என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஜெர்மனியில இருந்து பகிரதன் ஜெர்மனியிலிருந்து பகிரதன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து வாரார். நேரடியாகவே வந்து வாரார். இலங்கைக்கு வந்து வந்திருக்கிறார். கோப்பா என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறார். அப்போ இன்றைய தினம் நேரடியாக வாரார். என்னத்துக்காக வாரார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆண்டு நினைவு, அவருடைய அம்மா அப்பா இருவருடைய அந்த ஆண்டு நினைவை சிறப்பிக்கிற விதமாக எங்களுடைய பகுதியில் வந்து ஒரு சிறப்பான உதவியை வந்து வழங்கணும் அப்படின்றதுக்காக வந்து வந்திருக்கிறார். என்ன பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லத்துரை பரமேஸ்வரன். செல்லத்துரை பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவருடைய முதலாவது ஆண்டு நினைவு. செல்லத்துரை பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவருடைய முதலாவது ஆண்டு நினைவும், அதே மாதிரி பரமேஸ்வரன் இந்திராதேவி என்று சொல்லக்கூடியவாட எட்டாவது ஆண்டு நினைவும், எட்டாவது ஆண்டு நினைவு அவருடைய தாய் தந்தை இருவருடைய அந்த நினைவு தினத்தில் அதை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய பிள்ளைகள் பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவருடைய பிள்ளைகள் செல்லத்துரை பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அவருடைய இரண்டு மகன் பகிரதன் என்று சொல்லக்கூடியவர் வந்து ஜெர்மனியில் இருக்கிறார். பரமேஸ்வரன் கிரிதரன் பரமேஸ்வரன் கிரிதரன் என்று சொல்லக்கூடியவர் வந்து கனடாவில் இருக்கிறார். இந்த பரமேஸ்வரன் கிரிதரனும் பகிரதனும் இணைந்து எங்களுடைய அந்த அப்பாட முதலாவது ஆண்டு நினைவில் ஒரு குறிப்பிட்ட மக்கள்கிட்ட மனம் குளிர்ற மாதிரி சிறப்பான ஒரு செயல்பாடு செய்யணும் நாங்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு சகோதரர்களும் கதைச்சு ஒழுங்குபடுத்தி நேரடியாகவே பகிரதன் என்று சொல்லக்கூடிய அண்ணா வந்து வாரார். அப்போ அந்த நிகழ்வை தான் இன்றைய தினம் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டு நினைவு தினம் அவர்களின் நினைவாக நூறு குடும்பங்களுக்கான உலருணவு பொதிகள் என்ற பொறுமதியான சிறப்பு மதிய உணவு வழங்கும் நிகழ்வு. மகேஸ்வரன் இந்திராதேவி எட்டாம் ஆண்டு நினைவு. செல்லத்துரை பரமேஸ்வரன் முதலாவது ஆண்டு நினைவு. பரமேஸ்வரன் பகீரதன் ஜெர்மனி, பரமேஸ்வரன் கிரிதரன் கனடா. செல்லத்துரை பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவருடைய முதலாவது ஆண்டு நினைவு. அவருடைய மகன் பகிரதன் என்று சொல்லக்கூடியவர் வந்து ஜெர்மனியிலிருந்து வருகை தந்திருந்தார். தன்னுடைய தந்தையாருடைய அந்த முதலாவது ஆண்டு நினைவை வந்து இங்கே அந்த கிரிகைகளை வந்து செய்வதற்காக வந்து வருகை தந்திருந்தார். அப்போ அந்த நேரம் எங்களுடைய இல்லத்திலையும் வந்து ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யுங்க, நீங்கள் வழக்கமாக வந்து சாப்பாடு கொடுக்குற வீடியோக்களை வந்து பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி சாப்பாடு வந்து வழங்கணும். அதே மாதிரி அன்றைய தினம் அந்த மக்களுக்கு ஏதாவது தான் செய்ய நினைப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தார்.
அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யுங்க. தானும் தன்னுடைய சகோதரனான கிரிதரன் என்று சொல்லக்கூடியவர் கனடாவில் இருக்கிறவரும் வந்து இப்படி ஒரு தங்களுடைய தாய் தந்தையருடைய அந்த ஆண்டு நினைவில் வந்து இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்ததாக அதுக்காக நூறு குடும்பங்களுக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை வந்து வழங்குவோம். அதோட அழகான சுவையான ஒரு மரக்கறி சாப்பாட்டையும் வந்து வழங்கணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டிருந்தார். அப்போ அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்யுங்கன்னு சொல்லி ஏற்கனவே என்னோட தொடர்பு கொண்டு அதுக்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்திருந்துச்சுன்னா அப்போ நேரடியாக வருகை தந்திருந்தார் பகிரதன் என்று சொல்லக்கூடிய அண்ணா, அவருடைய தந்தையாருடைய அந்த முதலாவது ஆண்டு நினைவு, அதே மாதிரி தாயார் எட்டாவது ஆண்டு நினைவு, இந்த இருவருடைய ஞாபகார்த்தமாக எங்களுடைய பகுதிகளில் இருக்கிற உறவுகளை வந்து அழைத்து மதிய உணவு வழங்கல், அதே மாதிரி ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதி வழங்கல் நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்து செய்திருந்தாங்க. ஐயாயிரம் ரூபா பெறுமதியான அந்த உலருணவு பொதி வழங்கல் நிகழ்வுன்றது வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உதவியாக இருப்பதாக வந்து ஏராளமான மக்கள் வந்து என்கிட்ட வந்து தெரிவிச்சிருந்துச்சுன்னா, இப்போ அவைகள் வந்து வேலை செய்து வேலைக்கு போய் தேவைகளை பார்த்தா கூட தங்களுடைய குடும்பத்தில் தேவை சாப்பாட்டு செலவு, படிப்பு செலவு, உடுப்பு செலவுன்னு சொல்லி இதுகளை பார்க்குறதுக்கு அந்த பணம் போதுமானதாக இல்லாததா அதை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற உறவுகளுக்கு வந்து இப்படியான உதவி இப்போ ஐயாயிரம் ரூபா பெறுமதியான ஒரு உணவுப் பொதிகளை வந்து வழங்கிக்குள்ள அந்த சாப்பாட்டு செலவுக்கு செலவிடுற காசுலேருந்து ஒரு பணம் வந்து மிகுதியாக மிச்சமாக வந்து வரும். அவர்களுக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருப்பதாக வந்து தெரிவிச்சிருந்தார்கள். எல்லாருக்குமே உதவி செய்ய முடியாது, ஆனால் அந்த பொ பொதி வழங்கல் நிகழ்வுன்றது வந்து ஏராளமான தனியாக இருக்கிற பெரியாக்கள், நிறைய உதவி தேவையான உறவுகள் வந்து ஏராளமான பேர் இருக்கணும். அப்போ அவர்கள் எல்லாருக்குமே வந்து இப்படி மாறி மாறி மாதத்தில் இப்போ இந்த மாதம் இவர் இந்த பகுதிக்கு கொடுத்தா அடுத்த மாதம் அடுத்த பகுதி அப்படின்னு சொல்லி தெரிவு செய்து தெரிவு செய்து மாறி மாறி கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ இன்றைய தினமும் வந்து மூன்று கிராமங்களில் இருந்து இருபது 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 பேருன்னு சொல்லி அழைத்திருந்தாங்க. அதோட ஏற்கனவே பதிவு செய்த உறவுகள் அப்படின்னு சொல்லி நூறு பேரை தெரிவு செய்திருந்தோம். அவர்களுக்கு பொதிகளையும் வந்து வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனான்னு சொல்லக்கூடியவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். மருத்துவத்தில் நடந்த சில சில பிரச்சனைகளை வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தார். சாதாரண மக்களால் வந்து கதைக்க முடியாது. அப்போ அவரே அதுக்குள்ளே இருந்து கதைக்கக்குள்ளே அது கொஞ்சம் பலமாக வந்து இருந்தது. அப்படி இருந்தும் மன்னாரில் ஒரு பிரச்சனை வந்து நடந்திருந்தது. அப்போ அதை வந்து போய் அத்துமீறி உள் நுழைந்ததாக வந்து சொல்லப்பட்டு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்திருப்பதாக வந்து செய்திகள் ஊடாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருந்தது. மக்கள் வந்து அவருக்கு வந்து உங்களோட ஆதரவை வந்து வழங்கணும். அவர் வந்து அங்கே இறங்கி அதை வந்து செய்தார், கேட்டார், செயல்பட்டார்ன்னு சொன்னால் எல்லாமே ஒரு மக்கள்கிட்ட சப்போர்ட் தனக்கு இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் செயல்பட்டிருப்பார். அண்மை காலமாக வந்து அவருடைய பேச்சுக்களையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எல்லாத்தையுமே வெளிப்படையாக வந்து பகிர்ந்திருந்தார், கதைச்சிருந்தார். இப்போ ஒரு சில அரசியல்வாதிகள்கிட்ட பேச்சுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை வேட்டி கட்டி மேடையில் பேசுகிற பேச்சுக்கள்ன்றது வந்து வேறு மாதிரி இருக்கும். அவர்களுடைய நேரடியான அவர்களுடைய அன்றாட நடவடிக்கை பேச்சுக்கள்ன்றது வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு ஏற்றாற் போல் தங்களை மாற்றி கதைச்சு கொள்ளுவினோம். ஆனால் இவர் இயல்பாகவே எப்படி இருப்பாரோ அதே பழக்கம் அதே கதை பேச்சுக்களை வந்து லைவாகவும் வந்து கதைச்சு கொண்டிருந்தார். அதால் சில சில விடயங்களை வந்து பேசிக்கொண்டிருக்க கதை எடுத்து அதை அவருக்கு எதிராக வந்து பயன்படுத்தி கதைக்கக்கூடிய மாதிரிக்கும் இருந்தது. உண்மையிலேயே அவர் ஒரு மிகவும் நல்ல மனிதர், அவ்வளவுதான். அவரை வந்து பார்த்ததில் வந்து தெரிஞ்ச விஷயம். அவசரப்படுறார், இந்த உலகத்தை வந்து புரிஞ்சு கொள்ளையில் தெரிஞ்சு கொள்ளையில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள் இதுகள் எல்லாத்தையுமே ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல் வந்து தலைமை என்று சொல்லப்படுற விஷயம் வந்து இறுக்கமாக இருக்கணும். தலைமைத்துவம் வந்து சரியாக இருக்கணும். தலைமைத்துவத்தில் வந்து சின்ன ஒரு சீர்கேடு இருந்த இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய மட்டத்தில் இருக்கிறவர் ஒரு பிழையை வந்து செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த கீழ் மட்டத்தில் இருக்கிற அவ்வளோ பேருமே பிழை செய்வினம். அவரை உதாரணமாக வந்து காட்டுவினம், நீ திறமான்ற ஒரு கேள்வி வந்து கேட்பினம். கேட்டு போட்டு அங்கே வந்து செயல்பாடு எல்லாருமே எல்லா சைட்லேயுமே ஊழல் வந்து செய்வினம். ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சிருக்குமா இவர் இன்ன ஊழல் செய்தவர்ண்டா அதுக்கு கீழே இருக்கிற அதிகாரி வந்து பயப்பட மாட்டார். அப்போ எப்போவுமே ஒரு தலைமை வந்து எல்லாத்தையுமே ஆட்சிக்குள்ளே வச்சுருக்கிற அந்த தலைமை வந்து சரியானதாகவும் ஒரு நேர்மையானதாகவும் நீட்டானதாகவும் அங்கே இருக்கைக்குள்ளே தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே இங்கே வந்து தன்னால் மாற்றப்படும், தன்னால் சரியானதாக வந்து நடக்கும். அதை வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் அப்படி ஒரு ஆட்சியை வந்து அனுபவிச்சு நாங்கள். சட்டத்துறையிலேருந்து எல்லாமே வந்து இருந்தது. அதெல்லாம் வந்து பார்க்க நேர்மையாகவும் நீதியாகவும் வந்து நடந்தது. ஒவ்வொரு செயல்பாடுகளும் வந்து இங்கே நிர்வாகங்கள் இதுகள் எல்லாம் அந்த முறை வந்து என்னென்று அவர்களால் சாத்தியமானது, எப்படி அது வந்து நடைமுறைப்படுத்தண்டா தலைமை வந்து சரியாக இருக்கைக்குள்ளே கீழே உள்ள ஆட்கள் எல்லாருமே சரியாக இருப்பினும் அப்போ மேலே உள்ள அதிகாரிகள் வந்து பிளவிடைக்குள்ளே கீழே உள்ள ஆட்கள் எல்லாருமே எந்த ஒரு பய உணர்வும் இல்லாமல் பிளவிடுவினம். அதுதான் ஒரு காரணம். அப்போ அதை மாற்றி அமைக்கிறதுக்காக அவர் வந்து முயற்சி எடுத்திருந்தார். அது வந்து தோல்வியில் வந்து முடிஞ்சுது. ஆனால் அது ஒரு சாத்தியமற்ற விடயம். மக்களோட ஆதரவை பெற்று ஒரு அதிகாரத்தில் இருந்து கொண்டு எந்த ஒரு விஷயத்தையுமே கையில் எடுத்து எதுவும் செய்யலாம். அது இல்லாமல் செய்யக்குள்ள இந்த உலகத்தில் வந்து தீயது செய்கிறாக்கள்லாம் கூட இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆக்களை இல்லாமல் கடுமையாக ஒழிக்கிறதுக்கு என்னென்ன வழிவகை இருக்குதோ அதுகளை வந்து ஏற்படுத்தி இல்லாமல் ஆக்கிடுவாங்க. அது வந்து எதிர்பார்த்த விஷயந்தான். இப்போ அர்ஜுனா டாக்டருக்கு வந்து ஏதாவது ஒன்று கிட்டடியில் நடக்கும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இப்போ வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி ஒவ்வொரு ஒரு வழக்குகள் வந்து அவரில் வந்து இனி தொடரப்படும். முழுமையாக அவரை செயல்பட முடியாமல் முடக்கப்படுவார் அப்படின்றது வந்து தெரிஞ்ச விஷயம். ஆனால் அவர் ஒரு நல்ல விடயத்தை தான் செய்ய போனார். ஒரு சாதாரண பொதுமகண்ட நிலையிலிருந்து பார்த்தா அது அவர் எடுத்துக்கொண்ட கையில் எடுத்துக்கொண்ட விஷயம் முழுக்க தேவையானது உண்டு. அதால் பாதிக்கப்படுற மக்கள் வந்து ஏராளமான பேர்.
பாதிக்கப்பட்ட மக்கள் அதுக்கான இதையும் வந்து கதைக்க இல்லாமல் இப்போ டாக்டர் ஒரு பிரச்சனை இதுதான் இதுதான் சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு தான் வருவோம். நாங்கள் வந்து இதுதான் நடந்துட்டேன்னு சொன்னால் அது என்ன நடந்தது, அங்கே பிழை நடந்ததா சரி நடந்ததான்றதை கூட கேட்குற அளவுக்கு அதுக்கும் படிப்பு தேவை. அது சம்மந்தமாக மேலதிகமான ஒரு அறிவு இருந்தால் தான் அதை பற்றி கதைக்கலாம். அதாவது பேர் பதிஞ்சு பதிவு செய்தாக்கள் வாங்க, பேர் பதிவு செய்யாமல் இன்றைக்குத்தான் நான் கேள்விப்பட்டு வந்தனான் என்று சொல்கிறாக்கள் வந்து உங்களோட பேர் விவரங்களை தனிப்பட்ட ரீதியாக இங்கே கொடுத்துட்டு போங்க.
கேட்கலாம்.
அடுத்த ஒரு பொதி வளங்களில் வந்து கட்டாயம் கூப்பிடுவோம். அப்படித்தான் இப்போ முதல் வந்திருக்கிறார்கள் எல்லாருமே. அக்கா அப்படி இல்லையா? வந்து இங்கே பதிஞ்சிருக்கோ?
உள்ளே போனீங்க உள்ளுக்கா?
ஓ, செல்லத்துரை பரமேஸ்வரன், செல்லத்துரை பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவருடைய முதலாவது ஆண்டு நினைவு இன்றைய தினம் வந்து முதலாவது ஆண்டு நினைவு. அதே மாதிரி பரமேஸ்வரன் இந்திராதேவி, பரமேஸ்வரன் இந்திராதேவி அவார்ட அவருடைய மனைவி செல்லத்துரை பரமேஸ்வரனுடைய மனைவி பரமேஸ்வரன் இந்திராதேவி என்று சொல்லக்கூடிய வார்ட எட்டாம் எட்டாவது எட்டாம் ஆண்டு நினைவு, எட்டாம் ஆண்டு நினைவு. அதே மாதிரி செல்லத்துரை பரமேஸ்வரன் முதலாம் ஆண்டு நினைவு. இதில் பரமேஸ்வரன் பகிரதன் என்று சொல்லக்கூடிய அண்ணா ஜெர்மனியிலிருந்து வந்திருக்கிறார். அப்போ ஏற்கனவே என்னூடாக வந்து கதைச்சு ஒழுங்குபடுத்தி இருந்துச்சுன்னா நூறு பேருக்கான ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை வந்து இன்றைய தினம் வந்து எங்களுடைய பகுதியில் வந்து வழங்குறதுக்கான ஏற்பாடு வந்து செய்திருக்கிறோம். இதற்கான நிதியுதவியை வந்து பரமேஸ்வரன் பகிரதன், பரமேஸ்வரன் கிரிதரன் கனடாவில் இருந்து அவருடைய அண்ணா பகிரதன் என்று சொல்லக்கூடியவருடைய அண்ணா கிரிதரன் என்று சொல்லக்கூடியவர் இணைந்து இதை வந்து செய்திருக்கிறோம். அப்போ பொதி வழங்கல் நிகழ்வை வந்து பகிரதன் அண்ணா வந்து நான் ஆரம்பித்து வைப்பார். சரி, பேரை கூப்பிடுங்க.
வினோதினி,
ஆ வழங்குங்கண்ணா.
தூக்கி வச்ச கையில.
ம்
குமுதினி,
இல்லை, முதல் ஃபைவ் கொடுக்கட்டுமாமா, அப்புறம் அடுத்து
ஆ
தேவ,
நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க. ராஜி ஒன்று, ராஜி ஒன்று கொடுங்க.
என்ன நீங்கள் மனம் கொஞ்சம் கொடுத்துட்டு
ஸ்ரீ கௌரி,
எல்லாம் சரி போட்டு ஒன்று போங்க.
கிருசனா, வள்ளியம்மா,
ஆ ஆ
ராசு, லிங்கேஸ்வரன், வள்ளியம்மை,
ஆ எல்லா கிராமங்கள்லையும் இருந்து இருபது இருபது பேரை வந்து வாங்கன்னு சொல்லி அழைச்சிருந்த நாங்கள்.
விஜயா,
கேள்விப்பட்டு வந்த மக்கள் கூடுதலாக வந்து இருக்கணும்.
நந்தினி, சின்னம்மா, நிலா.
அனுஷ்கலா, சுமதி,
இதான் கொடுங்க.
ஆ
அரசி,
ம்
ஜீவிதா,
அங்கே இருந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ஏ
ஓ, ஆனால் ஒரு நல்ல சிறப்பான ஒரு செயல்பாடு என்ன. அப்பாட முதலாவது ஆண்டு நினைவில் ஒரு நூறு குடும்பம் நிறைய.
வாழ்த்தி போட்டு போ.
சசிகலா, சரோஜா, சிவபுரம் பூரணம்,
பூரணம் அம்மா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அம்மாவா?
ஓ வா அடிக்கடி
ஓ, பூரணம் அம்மாவை வந்தோடனே அவரே சொன்னவர் என்ன தெரியுமண்டு.
அம்மா செல்வராணியா,
ஓ ஓ பூரணம் அம்மாட்ட உள்ள நல்ல பழக்கமாக தானே.
ஆவண்ணா கிருஷ்ணசாமி சம்புகுளம், சீனா வள்ளிமயில்,
ம்
கானா கலா, சுதந்திரபுரம்
ஓகே, நீங்கள்
இல்லை இல்லை கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ரஞ்சிதா தேவி வழிகண்ட,
கொடுத்துருக்கலாமே.
நல்லா இல்லை
கொடுங்கம்மா.
நாகம்மா சிவபுரம்,
ம்
ஆ அது
நீங்களா? விக்னேஸ்வரேசம்,
ம்
சரி அம்மா, சரி ஓகே. பன்னிரெண்டு பேசிக்கிட்டே பேசி அதான் தங்கச்சி தானே என்ன
இல்லை இல்லை ஓகே.
கொடுங்க. நீங்களும் கொஞ்சம் கொடுங்க, நீங்கள் கொடுங்கப்பா.
இவாவையும் பார்க்கணும் அடிக்கடி, இவாவையும் பார்க்கணும்.
யாரு அவ மாடு மாடு வழங்கி.
வாக்கு நீங்கள்
ஓ, நல்ல ஒரு அக்கா, முன்னேற்றம் சந்தோஷமா வாழ்க்கையில் முன்னுக்கு வந்த உறவுகளும் இருக்கணும்.
கொடுங்க, கொடுங்க அம்மா கொடுங்க.
சிவாஜி,
Thank you.
O, thank you thank you, welcome welcome. Ah
Thank you.
ஆ
Arularasi,
சந்தோஷம் சந்தோஷம். உங்களோட
நிசாந்தன், நிலோஜினி,
எங்க நீங்கள் இதுதானா ரங்கன்?
அக்கா நிலோஜினியா, மகேஸ்வரி,
தம்பியோட பேர் வந்துட்டா?
ஓ மகேஸ்வரி,
ஆ
கமலாதேவி, சாந்தி
ஓ ஓ கொடுங்க கொடுங்க கொடுங்கண்ணா. ஆ
காளிதாஸ்
கொண்டு போவீங்களோ?
காளிதாஸ்
பணம் தாரதா?
ம்
சம்சிகா சம்சி கௌசிகா பத்மாதேவி.
வழக்கமாக செய்கிறது தான். இதை செய்யுங்க. இப்போ இந்த இப்போ இன்றைக்கு மிஸ் ஆனாக்கள் எல்லாருமே பேரை கொடுத்துட்டு போங்க. அடுத்த பொதி வளங்களுக்கு இது செய்வோம். முதல் இப்போ முதல் கூப்பிட்டாக்கள் எல்லாருமே அப்படி பேர் விவரங்கள் இருந்தாக்கள் தானே.
சரி, போட்டு வரேன் மக்கா.
ஓ எடுங்க, நிற்கிது என்ன வாகனம்? ஆ எங்க வாங்க. சரி
ஓ ஆ
கதைப்போம்மா நாங்கள் எங்கட விஷயத்த. ஓ வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
பூவதி ராமையா பூவதி.
பூவதி. ஓ ராமையா பூவதி என்று சொல்லக்கூடிய அம்மாவால் வந்து பெரிய கரைச்சலாக இருக்குது. எங்கே கண்டாலுமே ஒரு பெரிய கரைச்சலாக வந்து இருக்குது. நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன்னு தெரியாது. இன்றைக்கு யார் சொல்லி இங்கே வந்த நீங்கள்?
இன்றைக்கு தெரியாது, உங்கள்கிட்ட அந்த உதவியாக கேட்போம், கதைச்சு நான் தானே வந்து கேட்டு பார்ப்போம்னு தான் வந்தது.
இன்றைக்கு பொதி வளங்கள் நிகழ்வுன்னு உங்களுக்கு தெரியாது.
இல்லை இல்லை எனக்கு தெரியாது.
அப்போ என்ன சும்மா சந்திக்க வந்த இடத்துல
அப்போ நான் தங்கச்சியோட கதைச்ச முதல்ல உங்களுக்கு கொண்டு வந்து நான் பதினஞ்சு பேருக்கு உதவி செய்யுங்க கடிதம் கொடுத்தேன் தானே போன மாதம்.
கஷ்டப்பட்டாக்கள் ஒரு லிஸ்ட் ஒன்று தந்த நீங்கள்.
ஆ அப்போ அதுக்காக இப்போ இன்றைக்கு தங்கச்சி சொன்னிச்சு, நில்லுங்கம்மா மத்தியானம் உணவு சாப்பிட்டு பொதி கொடுப்போம் போகலாமல்ல போல நான் நின்றுட்டேன்.
ஆ ம் ம்
அப்போ எனக்கு சரியான தண்ணி பிரச்சனை சரியான கஷ்டமாக இருக்குது. என் வயது போயிடுச்சு, என்னால் இயலாது.
ம்
அப்போ ஐயா வயது போயிடுச்சு, எங்களுக்கு தண்ணி எடு நியாயமான தூரத்தில் தான் உங்களுக்கு காட்டினா தானே அந்த குழாய் அடிச்சு நீங்கள் வரைக்க அதில் இருக்கு, அங்கே தான் தண்ணி எடுக்கணும்.
ம் நீங்களும் யார் யார் இப்போ இருக்கிறது வீட்டில்?
நானும் ஐயாவும் மகன் ஒரு ஆள்.
நீங்களும் ஐயாவும் ஒரு மகன் ஒரு ஆளும் இருக்கிற. மகனுக்கு எத்தனை வயது?
மகனுக்கு இருபது வயசு.
மகனுக்கு இருபது வயது. அவர் என்ன செய்கிறார்?
அவர் கராச்சிக்கு போகிறார் வேலைக்கு, வேலை பழகத்தான் போகிறாரு.
கராஜுக்கு வேலை பழகிறதுக்கு போய் கொண்டிருக்கிறார்.
ஆ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா தான் அவருக்கு சம்பளம் கொடுக்கணும்.
அவருக்கு ஆயிரம் ரூபா சம்பளம். அப்போ கராஜ் வேலை பழக போய் கொண்டிருக்கிறார். நீங்களும் ஐயாவும் வந்திருக்கிற. ஐயா இப்போ இவாட வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் இன்னொரு ஆளுக்கு வந்து குழாய் கிணறு வந்து அமைச்சு கொடுத்து நான் முன்னாள் போராளின்னு சொல்லக்கூடியவருக்கு வந்து அது ஒரு மூணு லட்சத்தி அறுபதோ எண்பதோன்னு தெரியலை, அவடத்துக்கிட்ட முடிஞ்சது.
ஆ
அந்த உங்களோட இடம்ன்றது வந்து கொஞ்சம் உயரமான இடம்.
ஓ சம்பளம் ஓ
இப்போ கல்மடு சம்புக்குளமே அந்த இடத்துக்குள்ளே வந்து அடிக்கிறது வந்து கொஞ்சம் உயரமான இடங்கள். ரேட்டால் வந்து மூன்றரை லட்சம் ரூபாய்க்கிட்ட சிம்பிளாகவே வந்து வரும்.
ம்
அப்போ அம்மா வந்து முதல்ல முறுக்க அவங்களோட பதிவு எடுத்தேனா ஒரு ஒரு பதிவோட சேர்த்து விட்டு நான் இருந்தாலும் இப்போ திரும்பவும் சேர்த்து விட்றேன்.
ஓ எடுத்தீங்க உங்கள் வச்சு. ஓ ம்
யாராவது உறவுகள் பார்த்து அம்மாட நிலப்பாடு வந்து அம்மாட வீட்டில் இருந்து ஒரு தூரமான இடத்துக்கு தான் தண்ணி அள்ளுறதுக்கு போகிறா. அப்போ அவரும் வயது போனவர், அவர் இயலாத மனுஷன். இப்போ இவாவும் வந்து இயலாத நிலைமையில் இருக்குது. மொத்தம் எத்தனை பிள்ளைகளம்மா?
எனக்கு அஞ்சு பேருங்க.
அஞ்சு பிள்ளைகள். எங்கே அந்த அஞ்சு பிள்ளைகளும்?
அஞ்சு பேரில் ஒன்று மாவீரர், ரெண்டு போராளி.
ஒன்று மாவீரர், ஒன்று போராளி.
ஓ அவர் இல்லை, ஆள் இல்லை இல்லை போராளி மகன் இல்லை அவர்.
போராளியாக இருந்தவர் எங்க? ஆ காணாமல் போயிட்டார்.
ஓ
அடுத்த ஒரு ஆள் மாவீரர், ரெண்டு மாவீரர்னு சொன்னீங்க.
ஒன்று மாவீரர்.
ஓ, அப்போ அதால் தான் நான் உங்களோட பதிவை வந்து போட்டிருப்பேன்.
ஓ ஆ அப்போ எனக்கும் கஷ்டம்தான்.
ஓ
மற்ற ஒரு மகன் ரெண்டு மகள் மாரும் கல்யாணம் செய்து அவங்க அப்புறமா அவங்க இருக்கிறாங்க.
ஓ அம்மாவுக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள் மாவீரர். அவள் வந்து கஷ்ட ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கிறா. போய் பார்க்கக்குள்ளே அவள் வந்து பிரதானமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது இந்த தண்ணி விஷயத்தை தான். தண்ணி இல்லாமல் வேறு காணி வந்து ஒரு போய் பார்த்தேன் நான் ரோட்டில் இருந்து பார்த்துட்டு நான் பிறகு வாரணமான்னு சொல்லி போட்டு விட்டுட்டு வந்துட்டேன். அம்மாவை விட்டு பக்கத்தில் போட்டு கொடுத்தது ஒரு குழாய் கிணறு. அப்போ அதை பார்த்துட்டு தான் அம்மா வந்து என்னை பிடிச்ச ஒரே தடவையாக தனக்கும் ஒரு கிணறு ஒன்று அமைச்சித்தாங்க. நான் அந்த வயது போன நேரத்தோட உண்மையிலேயே அவ அவரோட காணியிலேருந்து தண்ணி எடுக்கிற இடம்ன்றது வந்து ஒரு பொது கிணறா?
ஓ பொது.
ஓ, அந்த பொது கிணறுக்கு தான் போகிறவா. அந்த கல்மடுவில் உள்ள மக்களுக்கு வந்து தெரியும், சம்பு குளத்தில் உள்ள மக்களுக்கு வந்து தெரியும். அம்மா இப்போ இன்றைக்கும் வந்து உங்களை தான் சந்திக்கிறதுக்கு உங்களை தான் சந்திக்கிறதுக்குண்டு எப்போ கண்டாலுமே கேட்டுக்கொண்டிருக்கிறா. இந்த வீடியோவை பார்க்குற உறவுகள் யாராவது அம்மாவுக்கு ரெண்டு மாவீரர் அந்த பிள்ளைகளை கருத்தில் எடுத்தாவது அந்த உதவியை வந்து கட்டாயம் வந்து செய்து கொடுங்க. குழாய் கிணறு ரெண்டு நீண்ட காலமாக வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறா. அவைகளுக்கு ஒரு நீண்ட உதவியாக இருக்கும். தோட்டங்களும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்னம்மா அங்கே என்ன செய்யலாம்?
ஓ ஓ போடும்.
தோட்டம்
அது கச்சான் போடலாம். மற்ற இந்த கெக்கரி வைக்கிறாங்க, அது செய்யலாம்.
கச்சானுக்கு நல்ல இடம். ஆ கெக்கரி கச்சான்னு சொல்லி ஓ அவைகளால் செய்யக்கூடியது.
கெக்கரி கொண்டு வைக்கிறாங்க. அந்த வாழைகள் போடலாம்.
அப்போ எவ்வளோ காணி இருக்குது உங்களுக்கு?
அது முக்கால் ஏக்கர்.
முக்கால் ஏக்கர் காணி இருக்குது. ஆனால் காணியில் கிணறு இல்லை. அந்த கிணறை அந்த வீடியோ பார்க்குற உறவுகள்கிட்ட நீங்கள் தான் நம்ம கதைக்கணும். இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு மாதிரி நீங்கள் இதில் பயன்படுத்தி நீங்கள் என்ன கேட்க நினைக்கிறீங்களோ இதை வீடியோவை பார்த்து கேளுங்க.
ஆ ம்
இந்த வீடியோ பார்க்குற உறவுகள்லாம் உதவி செய்கிறது.
ம்
ஒரு கதைங்க பார்ப்போம், உங்களோட பிரச்சனையை சொல்லி
அதுதான் எனக்கு இந்த தண்ணி வசதி இல்லாதனால தோட்டங்கள் செய்ய இயலாது. கூலி வேலைக்கும் போய் உழைக்கிறது எங்களுக்கு இயலாது, வயசு போயிடுச்சு. அப்போ நாங்கள் இந்த தண்ணி வசதி இருந்தால் சரி பயிர்களை வச்சுக்கிச்சு நாங்கள் எங்களோட சீவியத்துக்கு எடுத்துக்கொள்வோம். தண்ணி நியாயமான தூரத்தில் போய் எடுக்கணும். வீட்டு தேவை எல்லாருக்குமே. சட்டிப்பானை கழுவ கூட அந்த குழாயில் தான் போய் அடிக்கணும். எனக்கு தயவு செய்து உங்களுக்கு மனம் இறங்கி எனக்கு இந்த உதவியை செய்யுங்க.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ அம்மா இப்படி நீ நீண்ட நாளாக வந்து என்னை வந்து பிடிச்சி பிடிச்சி கொண்டு இருக்கிறோம். அப்போ சரி, இன்றைக்கும் ஒரு பதிவை போட்டு அதனூடாக யாராவது முன்னுக்கு வந்தால் உங்களுக்கு அந்த உதவியை வந்து பெற்று தரலாம்னு சொல்லி தான் நம்ம வந்து கூப்பிட்டு கதைக்கிறேன். சரி, நன்றி. ஏன்னம்மா பதிவை பார்த்து யாராவது முன்னுக்கு வந்தால் கட்டாயம் வருவன்.
ஓ நன்றி. ஓ
இல்லாட்டி திரும்ப திரும்ப பதிவை போட்டுக்கொண்டே இருப்போம்.
ஓ ம்
சரியா? குழாய் கிணறு கிடைக்கும் மட்டும் பதிவு போட்டுக்கொண்டே இருப்போம்.
ஆ
இப்போ ரெண்டாவது பதிவு பார்ப்போமா?
ம்.
சரியா?